வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரே சேனலை சேர்ந்த ரெண்டு சீரியல்கள் கடைசி நாள் ஷூட்டிங் இன்னையோட முடிஞ்சிருக்கு. அது எந்தெந்த சீரியல், எந்த சேனல் இப்படின்ற முழு விவரத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் மதியம் மூன்று மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் mounam pesiyathe சீரியல். இந்த சீரியல் இப்போது முந்நூறு நாட்களை தொற்றிருக்கு. நவம்பர் நாலாம் தேதி தொடங்கின இந்த சீரியல் இப்போ வரைக்குமே ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் துளசி கதாபாத்திரத்தில் ஃபௌசி அவங்களும் சிவா கதாபாத்திரத்தில் அசோக் அவங்களும் நடிச்சிட்ருக்காங்க. mounam pesiyathe சீரியல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்களோட ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த சீரியல் முடிவடைஞ்ச செய்தியை அஃபீஷியலாக சீரியல் நடிகை கிருபா அவங்க அந்த சீரியலில் நடிக்கிறவங்களே இப்போது உறுதிப்படுத்தி தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. mounam pesiyathe சீரியல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களா? இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு பிரபலமான, அதுவும் ஆயிரத்தி முந்நூறு எபிசோடுக்கு மேலே கடந்த ஒரு சீரியல் தான் ninaithale inikkum சீரியல். இந்த சீரியலோட கிளைமேக்ஸுமே இன்றைக்கி முடிவடைஞ்சிருக்குது. கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண இந்த டீம் எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையுமே இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ninaithale inikkum சீரியலும் இன்னையோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த ரெண்டு சீரியலோட climax காட்சிகளுமே ஒளிபரப்பாக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.